இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கல்யாண வீட்டு பருப்பு ரசம். வணக்கம், என்னுடைய பேர் கண்ணன். இன்றைக்கி நம்ம கண்ணன் A to Z கேட்டரிங்கில் என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு ரசம், கல்யாண வீட்டு பருப்பு ரசம். இந்த மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காய கட்டி, அச்சு வெல்லம், புளி எல்லாம் போட்டு 10 நிமிஷத்தில் பக்காவான ரசம் நம்ம எப்படின்னு செய்ய போகிறோம். அதுவும் பருப்பு ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா 2 நிமிஷம் தான், சக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். அதை எப்படி பண்ணலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அங்கே பார்ப்போம். வாங்க, அது ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். இந்த ரசம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டு ரசம். கல்யாண வீடுனாலே சாம்பார், ரசம், இந்த வத்தக்குழம்பு மூணுமே ஹைலைட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கேட்ரிங்கில் ரசம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செம்மையாக இருக்கும். அந்த ஸ்மெல்லே கொதிக்கும் போதே மண்டபத்துக்கு வெளியில் ஸ்மெல் அடிக்கும். அப்போ சொல்லுவாங்க, என்னப்பா ரசம் வைக்கிறாங்க உங்களுக்கு வாடை இங்கே அடிக்குது அப்படின்னு. அதே ரசத்தை எப்படி செய்யலாம், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் 50 ml, காய்ந்த மிளகாய் 3, அதை ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கோம். வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 75 கிராம், கருவேப்பிள்ளை ஒரு கொத்து, தக்காளி 200 கிராம், பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் ரெண்டாக கிழிச்சி வச்சுருக்கோம். பெருங்காய கட்டி 20 கிராம், அச்சு வெல்லம் 20 கிராம், புளி 50 கிராம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சின்ன சின்னதாக பிச்சு போட்டு ஊற வச்சுருக்கோம். மிளகு 25 கிராம், உப்பு தேவையான அளவு, மல்லி தண்டு, அதாவது மல்லி வேர்லேருந்து இலை வரைக்கும் நடுவில் தண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த தண்டு ஒரு கட்டில் உள்ளதை வெட்டி வச்சுருக்கோம் தனியாக. மல்லி தழை அது அந்த இலையை தனியாக வெட்டி வச்சுருக்கோம். பூண்டு தோலோட க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம், நம்ம இடித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். 100 கிராம். மஞ்சத்தூள் 10 கிராம், மிளகாய் தூள் 5 கிராம், 100 கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் தனியாக. வணக்கம், இன்றைக்கி நம்ம கண்ணன் A to Z கேட்டரிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா ரசம். ரசம் தான் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, என்னப்பா ரசம் ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு. ரசம் தான் ஹைலைட்டு. நம்ம ஒரு மேரேஜ் மதிய சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டியும் சாப்பிடுவோம். சாம்பார், வத்தக்குழம்பு, இந்த கூட்டு, பொரியல், அவியல், அப்பளம், பாயசம், வடை எல்லாம் சாப்பிடுவோம். அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே டைஜஷன் பண்ணுறது ரசம் தான்.
அதை வந்து ஒரு வகையில் சூப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் இந்த ரசத்துக்கு சாதாரணமாக யாருமே நினச்சிடாங்க. இந்த ரசம் வந்து அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும், சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த ரசம் எப்படி செய்யலாங்கிற பொருட்கள் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த ரசம் எப்படி செய்யலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணிங்க. நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சிருவோம். அடுப்பு பற்ற வச்சுட்டோம். இப்போ பற்ற வச்சுட்டு ஸ்லோ ஃபயரில் வச்சுருக்கோம். நம்ம தேங்காய் எண்ணெய் 50 ml எடுத்து வச்சுருக்கோம். அந்த 50 ml தேங்காய் எண்ணெயை நம்ம ஊற்றிடலாம். 50 ml தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கோம், அதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். காஞ்ச மிளகா எதுக்கு எண்ணெயில் எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி இந்த காஞ்ச மிளகா போடணுன்னு ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், சாம்பார் சாதம் செய்யும்போது. இப்பயும் ஒரு வாட்டி நான் சொல்கிறேன், இந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த காஞ்ச மிளகா போட்டோம்னா ஸ்லோ ஃபயரில் லைட்டாக பிளாக் ஆகும். அதுக்காக தீஞ்சிடக்கூடாது, லைட்டாக பிளாக் ஆனால் போதும். அந்த சூடு வந்து அப்போ தான் நமக்கு தெரியும். அந்த சூடு ஸ்லோ ஃபயரில் ஆனால் தான் இந்த மிளகாவோட காரத்தன்மை அந்த எண்ணெயில் இறங்கும். நம்ம ஆயில் நல்லா ஃபயர் வச்சுட்டு காஞ்ச மிளகா, கடுகு, வெந்தயம், ஜீரகம் அப்படின்னு போட்டோம்னா டக்கு டக்குன்னு வெடிச்சிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம தாளிப்பு வந்து எப்போவுமே ஸ்லோ ஃபயரில் போடுங்க, அப்போ தான் அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம், புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வேகமாக வச்சுக்கலாம். அதனால் தாளிப்புங்கிறத எப்போவுமே ஸ்லோ ஃபயரில் போடுங்க. இப்போ பாருங்கள், தாளிப்பு போட்டோம், மிளகா லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த மிளகா வந்து லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுப்போம். வெந்தயம் போட்ட கையோட கடுகு வந்து 1 டேபிள் ஸ்பூன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம ஜீரகம் போட்டுருவோம். அதாவது ஜீரகம் 75 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். 75 கிராமில் 25 கிராம் தான் நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். மீதி 50 கிராம் வந்து நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். அதனால் 75 கிராமில் 25 கிராம் மட்டும் நம்ம ஜீரகம் போடணும். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம ஜீரகம் போடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? தம்பி சவுண்டு கொஞ்சம் ஏற்றுப்பா. ஆ கேட்குது. இப்போ ஜீரகம் 25 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். ஜீரகம் போட்டுருவோம். ஜீரகம் வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, அவ்வளோதாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டோம். நம்ம பூண்டு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, 100 கிராம் வச்சுருக்கோம். அதில் வந்து சும்மா ஒரு 20 கிராம் மட்டும் இப்போ போட்டுப்போம். எதுக்காகனா இந்த ஆயிலில் நம்ம வதக்கும் போது அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும் நமக்கு. அதனால் நல்லா நல்லா செவக்கணும். பூண்டு நல்லா செவக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துங்க. வறுத்துட்டு நம்ம தக்காளி 200 கிராம். இப்போ தக்காளி 200 கிராம் வெட்டி வச்சுருக்கோம். அந்த 200 கிராம் தக்காளி தக்காளி போட்டுட்டு இதில் வந்து நம்ம ஒவ்வொரு ஜாமானும் அப்படியே போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணணும் வதக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்கோம். இப்போ அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்காது. ஏன்னா தக்காளி போட்டோம், அந்த தக்காளியோட தன்மை வந்து ஸ்லோ ஃபயரில் அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ அடுத்து பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் கிழித்து வச்சுருக்கோம். இப்போ அதை போட்டுருவோம். பெருங்காய கட்டி 20 கிராம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதை போட்டுருவோம். அச்சு வெல்லம் 20 கிராம் அதையும் போட்டுருவோம். மஞ்சத்தூள் 10 கிராம், மஞ்சத்தூள் 10 கிராம் போட்டிருக்கோம். அடுத்து சாம்பார் தூள் 10 கிராம். அடுத்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 5 கிராம். அடுத்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டோம். புளி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி கரைச்சி வச்ச தண்ணியை இப்போ நம்ம ஊற்றிடலாம். புளி தண்ணி நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கோம், புளி தண்ணியை ஊற்றிடலாம். அவ்வளோதான். புளி தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும்னா 50 கிராம் புளியை வந்து கரைச்சி நம்ம எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 400 ml புளி கரைசல் தண்ணி இருக்கும். அதே 400 ml தண்ணி இப்போ நம்ம அதில் ஊற்றணும். இப்போ ஒரு 400 ml தண்ணி அதில் ஊற்றிடலாம் நம்ம. அவ்வளோதாங்க. 400 ml தண்ணி இப்போ நம்ம ஊற்றிட்டோம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். தக்காளியெல்லாம் ஆல்ரெடி வெந்துடும் நமக்கு. நம்மளோட கான்செப்ட்டு இந்த பெருங்காய கட்டியும் அச்சு வெல்லமும் கரையணும். அதனால் இது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம கொதிக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ரெடி பண்ணோன்னா, ஆல்ரெடி 25 கிராம் மிளகு, 50 கிராம் ஜீரகம் வச்சுருக்கோம். அதை தனியாக மிக்சியில் பவுட்ரு பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ 25 கிராம் மிளகு, 100 கிராம் ஜீரகம் நல்லா அரைச்சி வச்சுட்டோம் நம்ம. நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆல்ரெடி நம்ம கொதிக்க போட்ட ரசத்துக்கு எல்லாம் நல்லா கொதி வருது. ஒரு நிமிஷம் தான் ஆகுது, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, கொத்தமல்லியோட தண்டு வெட்டி வச்சுருந்தோம்ல. நிறையா பேர் இன்க்ரீடியன்ட் சொல்லும் போதே யோசிச்சிருப்பீங்க, எதுக்கு இதை வெட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு. நம்மளோட ரசத்தோட சீக்ரெட்டே தான். கொத்தமல்லி தலை அது தனியாக வெட்டி வச்சுருக்கோம். இந்த தண்டு, அதாவது கொத்தமல்லியோட தண்டு, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைக்கும் வேருக்கும் நடுவில் லேயர் போகும்ல, இந்த தண்டு, இந்த தண்டில் தான் நம்மளோட சீக்ரெட்டே இருக்குது. இதை வந்து இப்போ கொதிக்கிற ரசத்தில் போட்டு இதை ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும். பார்த்தீங்களா, இப்போ இந்த தண்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த தண்டில் தான் நம்மளோட சீக்ரெட்டே இருக்குது. இந்த தண்டு நல்லா ஈரமே இல்லாமல் நல்லா புளிஞ்சிட்டு நம்ம போடணும்.
இது ஒரு நிமிஷம், 1லேருந்து ஒரு 1.5 நிமிஷம். எல்லாமே நிமிட்ஸு தான், ஹவர்ஸ் கிடையாது. தயவுசெய்து நல்லா காதில் வாங்கிங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம். ஆல்ரெடி ரசம் நம்ம தாளித்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டோம். கொத்தமல்லியோட தண்டு போட்டோம். அடுத்து இந்த பூண்டு, இந்த 100 கிராம் பூண்டை வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை பாருங்கள், அதை கொஞ்சம் தான் தாளிப்புக்கு போட்டோம். மீதி பூண்டை வச்சுருந்தோம். ஏன்னா எல்லா பூண்டையும் தாளிச்சிட்டோம்னா ஸ்மெல்லு அது ஸ்மெல்லாக போயிடும், டேஸ்ட் இதில் கம்மியாகிடும். அதனால் பச்சை பூண்டை அரைச்சி தோலோடு வச்சுருக்கோம், அதையும் இப்போ போடணும். இப்போ என்னென்ன இதில் போட்டிருக்கோம்? கொத்தமல்லியோட தண்டு ப்ளஸ் அது இல்லாமல் இடித்த பூண்டு. அடுத்து நம்ம என்ன வச்சுருக்கோம்? மிளகு ஜீரகம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி 25 கிராம் மிளகும் 50 கிராம் ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் கொட்ட வேண்டியதான். நல்லா அப்படியே போடுங்க. அப்பா இங்கே நிற்கவே முடியலங்க, அது கொட்டியுமே ஸ்மெல் வந்துருச்சு. அப்பா எல்லாத்தையும் போட்டாச்சு. இது எல்லாம் போட்டு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, அந்த கொத்தமல்லி தண்டு போடுறப்ப ஒரு நிமிஷம் கொதிக்கணும் அப்படின்னு. ஒரு நிமிஷம் இன்னும் ஆகலை, கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம மூவிலெல்லாம் நிறையா பார்த்துருப்போம், நம்ம பிரகாஷ்ராஜ் சார், ராஜ்கிரண் சார்லாம் ரசத்தை ஊற்றி அப்படியே குடிப்பாங்க. எதுக்காக அப்படி குடிப்பாங்கன்னா, ரசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியான ரசம் தான் இது. நீங்களும் இதை செஞ்சுட்டு கண்டிப்பாக ஒரு கிளாஸ்லேயோ இல்லை கப்புலேயோ சாப்பிட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு நறுக்குன்னு இருக்கும். நறுக்குன்னா அப்படி சொல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ரசம். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் சாம்பார் சாதத்துக்கு டபக் டபக்குன்னு போவோங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த ரசம் சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டு அப்படிம்போம், அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? நம்ம சொன்ன ஒரு நிமிஷம் இப்போ முடிஞ்சிருச்சு. மிளகு, ஜீரகம், பூண்டு, கொத்தமல்லி தண்டு இதெல்லாம் கொதிச்சிருச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம 100 கிராம் பருப்பு வேக வச்சுருக்கோம். அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு 200 ml 300 ml தண்ணி ஊற்றிட்டு அதில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நுர கட்டுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியோட இலை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அதை நல்லா ட்ரை ஆக்கி புழிஞ்சிட்டு மேலே போட்டு விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் நுர கட்டுற ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். ரசம் கொதிக்கக்கூடாதுங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. நம்ம எல்லா மசாலா இந்த பருப்பு தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் தான் கொதிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரம் வேணாலும் ரசம் கொதிக்கலாம், அதில் தப்பே கிடையாது. அதை நிறையா பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அதனால் பருப்பு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் கொதிக்கக்கூடாது. நிறையா பேர் பருப்புக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதே இல்லை. சும்மா 4 தக்காளி, புளித்தண்ணி, மிளகு, ஜீரகம் அப்படியே வச்சுட்டு அப்படியே இது பண்ணிடுறாங்க. அப்படியும் பண்ணலாம், அது நல்லா தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ நல்லா இருக்காது. ஆனால் இந்த பருப்பு தண்ணி ஊற்றும் போது தான் இதோட குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம காலையில் சமைக்கிறோம்னு வச்சிங்களா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைனா கண்டிப்பாக மதியம் வந்து வெஜிடேரியனாக தான் இருக்கும். அப்போ காலையிலேயே நம்ம சாம்பார் வைப்போம், இல்லை மதியத்துக்கும் சாம்பார் வைப்போம். அப்போ காலையில் டிஃபன் சாம்பார் வச்சாலே அப்படியே ஒரு ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டோன்னா இதில் நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணுறப்ப டாப்பாக இருக்கும். அதை முக்கியமாக மறந்துடாதீங்க. நிறையா பேர் ஆனால் இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதில்ல.
பிள்ளைங்க நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடலாம். அம்மா எனக்கு ரசம் தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம இப்போ இந்த பருப்பு தண்ணியை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். பருப்பு ஊற்றிட்டோம். இப்போ நம்ம அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு 200லேருந்து 300 தண்ணி ஊற்றிருக்கோம், அதையும் நம்ம ஊற்றிடலாம். இப்போ 200லேருந்து 300 ml நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றினோடனே இந்த ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருந்த ரசம் அப்படியே டவுன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், துடுப்பால் ஒரு கரை மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணுறோமா. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே வெட்டி வச்சிருந்த கொத்தமல்லி தழை நல்லா புழிஞ்சிட்டு அப்படியே இது மேலே போட வேண்டியதான். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். ஸ்ப்ரெட் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு வந்து அது நுரக்கட்டுறதை தடுக்கும். இல்லைன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும் சீக்கிரமாக. நீங்கள் அப்படியே அப்படியே அள்ளிட்டு அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே ஒரே இடத்துல நிற்கும். அதனால் ஸ்ப்ரெட் பண்ணி போடுங்க. எது போட்டாலுமே ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இது லைட்டாக நுர கட்டுட்டோம். நான் உங்களுக்கு எப்படின்னு அதை காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த சைடெலாம் அப்படியே பாருங்கள், லைட்டாக அப்படியே கொதிக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி அப்படியே அந்த நுர கட்டுது பாருங்கள். இந்த ஸ்டேஜ்லாம் அப்படியே காட்டுங்க, அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க. இந்த மாதிரி தான் ரசம் இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட்டுறக்கூடாது, இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். இந்த மாதிரி நுர கட்டி அப்படியே ஃபுல்லாக இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விடக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு, அந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். அந்த ஸ்டேஜ் இருக்கும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப தலப்புல தலப்புல அப்படின்னு குடித்தா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட்டு மாறும். நீங்கள் இதை ஒரு கப்பில் மொண்டு வச்சுட்டு லைட்டாக ஒரு கொதி விட்டு அதை ஒரு கப்பில் எடுத்து வச்சு ரெண்டுக்கும் வேரியேஷன் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அது கொஞ்சம் லைட்டாக கொதித்த மாதிரி கொஞ்சம் சுமாராக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேரியேஷன் அதுக்காக அது வந்து நல்லாவே இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோம் நம்ம. இப்போ நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அப்பா, இந்த மிக்ஸ் பண்ணும்போது எவ்வளோ வாசனை பாருங்கங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். அந்த தக்காளி, பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், பூண்டு, ஹைலைட்டே நம்மளோட பூண்டு தாங்க. பூண்டோட ஸ்மெல் அடிச்சிக்க முடியாது. நம்ம இங்கே ரசம் வைக்கும்போது அங்கே ஸ்மெல் அடிக்கும், ஆனால் இங்கே ஸ்மெல் வராது. இப்போ பாருங்கள், ரசம் பக்காவாக சூப்பராக எப்படி சொல்கிறது, வெறித்தனமாக ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள், கப்பில் ஊற்றிட்டோம். அந்த கலரை பாருங்களா. அந்த கலரே நம்ம நார்மலாக சூப்பு குடிப்போம்ல, நான்வெஜ் சூப்புலாம் குடிச்சிருப்போம், அந்த கலரில் இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த கொத்தமல்லி. நம்ம ஒரு மெயின் விஷயம் ஒன்று இதில் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லுங்கள், கொத்தமல்லியோட தண்டு. அந்த தண்டை பாருங்கள், அப்படியே மிதக்கும்போது அப்படியே தண்டு தெரியுது பாருங்கள். ரொம்ப நல்லா சூடாக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே தான். சூப்பு சாப்பிட்டா நமக்கு இருமல் வரும், விக்கல் வரும். அதே ஸ்டேஜ் தான் இப்போ நமக்கு. அதே சூப்பு டேஸ்ட் தான். செம்மையாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். முக்கியமானது ஒன்று, ரசம் வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து நான் முன்னாடி பாருங்கள், அந்த மிளகோட காரம் எப்படி ஏறுது பார்த்தீங்களா? நம்ம நார்மலாக வீட்டில் சூப் சாப்பிட்டாலும் விக்கல் வரும். அதே ஸ்டேஜ் தான். சூப்பு ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. எல்லா ஐட்டமும் நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரியே வந்திருக்கு. ரொம்ப டாப்பாக வந்திருக்கு. ரசம் வந்து சூப்பையே தாண்டிடும் மாட்டேங்குங்க, அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் கமுக்கமாக என்ன செய்கிறீங்க, பிள்ளைங்கெல்லாம் வந்து சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுங்க. ஆனால் சூப்புன்னு சொல்லி கொடுங்க, பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. சளிக்கு ரொம்ப நல்லது. நம்ம கிளைமேட் வேறு ரொம்ப ஒரு 10 நாளாக ரொம்ப மழையாக பெய்யுது. அதனால இந்த ரசம் மெனு வந்து உங்களுக்காக தான் போடுறோம். ஏன்னா கிளைமேட் இப்படி இருக்கே, ஜுரம் வருது அப்படிங்கிற டைம்னால நம்ம இந்த ரெசிபி போட்டிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு அருமையான ரசம் ரெசிபியோடு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுவோம். வணக்கம், என்னுடைய பேர் கண்ணன். நம்ம கண்ணன் A to Z catering சர்வீஸ்னு கடந்த ஒரு 20 வருஷமாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். நம்ம வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். லேபர் மற்றும் கான்ட்ராக்ட் முறையில் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த முறையில் செஞ்சு தரோம். என்னை அணுக வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Kannan A to Z catering service, Darasuram, Kumbakonam. என்னோடய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 7904932683. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9843608341. நன்றி, வணக்கம்.